Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் ஹெல்த்தியான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பச்சைப்பயிறு குழம்பு தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்பவுமே ஈஸி. இந்த குழம்புக்கு அட்டகாசமான சைடிஷ்னால் அது காலிஃப்ளவர் ஃப்ரை தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும்.
ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். கிராம் கணக்கில் இதோட அளவு 200 கிராம். பச்சை பயிரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2-3 தடவை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட பயிறு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. டைம் இருந்ததுன்னா ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வைங்க. இல்லைன்னா டேரெக்டாக குக்கரில் பயிர் சேர்த்துட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம எப்போதும் சேர்க்குறத விட அதிகமாக சேர்த்துட்டு 2 விசில் எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா பயிறு நல்லா குக் ஆயிரும். இப்போ நான் அரை மணி நேரம் ஊற வச்ச பயிரை குக்கரில் மாற்றிக்கிறேன். குக்கரில் மாற்றினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு 2 பச்சை மிளகாய் இதுக்கு நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக 3 பெரிய பற்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் நீட்டமாக கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம்க்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த அளவில் தக்காளி எடுத்துக்கோங்க. 3 பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி பழம் சேர்த்தாச்சு. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பொருட்களும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்பூன் அல்லது கரண்டி வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டம்ளர் அளவு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் பயிரை வேக வச்சதுக்கு அப்புறமா விசில் அடங்கினதும் மூடியை எடுத்துட்டு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மைய ஓரளவுக்கு மசிச்சிடணும். பயிறு முழுசாக இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சிடணும். பயிரை நம்ம நல்லா மசிச்சுக்கிட்டாதான் நம்ம தண்ணி ஊற்றி கலக்கும் போது குழம்பு பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கெட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக குழம்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 5 மிளகாய், ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு பண்ணதை இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியான பச்சைப்பயிறு குழம்பு சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக குழம்புக்கு சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இன்றைக்கி காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காலிஃப்ளவர் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க.
இன்றைக்கி நான் ஃப்ரைக்கு ஒரு காலிஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கணும். ரொம்பையும் சின்னதாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் தண்டோடு சேர்த்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம காலிஃப்ளவர்லாம் நீட்டை வாக்கில் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கணும். காலிஃப்ளவர் சேர்த்ததும் ரொம்ப நேரம் காலிஃப்ளவர் வேகக்கூடாது. ஒரு 50% அளவு வெந்தால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணதும் 50% அளவு வெந்தால் போதும். 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே காலிஃப்ளவர் வெந்துடும். இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப ஹீட்டாக இருக்கனால ஒரு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது ட்ரையாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்துடாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 5 மினிட்ஸ் நல்லா ரெஸ்ட் விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது, ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்ததும் காலிஃப்ளவர் டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிரும், உள்ளுக்குள்ளே மசாலா வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் மசாலா கூட கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு சேர்த்திருந்தனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கும். சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. அவ்வளோதான், கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம Day 2 lunch box மெனுவில் Healthyஆன கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பச்சைபயிறு குழம்பு, காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.